அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழக சட்டப்பேரவையிலே தமிழகத்தினுடைய முதல்வர் சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இயற்றுவதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி கே என் பாட்சா தலைமையிலே ஒரு ஆணையத்தை அமைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக இதை நாங்கள் வரவேற்கின்றோம். தமிழகத்திலே கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த பத்தாண்டு காலமாக தமிழகம் முழுவதிலும் எண்ணற்ற போராட்டங்களை, மாநாடுகளை, நடைபயணங்களை, கருத்தரங்குகளை நடத்தியிருக்கின்றோம். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மட்டுமல்ல, தமிழகத்திலே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இந்த தமிழகத்திலே இருக்கின்ற தலித் உரிமை இயக்கங்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் போன்று பல்வேறு அமைப்பினர் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கின்றனர். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையிலே சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சொல்லி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. அன்றைய தினம் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த இயக்கத்திலே கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் சேலத்திலிருந்து சென்னை வரை நானூறு கிலோமீட்டர் நடைபயணத்தை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தியது. சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையை வைத்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வழிநெடுகிலும் இந்த நடைபயணத்திற்கு ஆதரவு கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, பல நூற்றுக்கணக்கான தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய செயல்பாட்டாளர்கள் அந்த நடைபயணத்திலே கலந்து கொண்டார்கள். நடைபயணம் என்பது இந்த கோரிக்கையை மக்களிடம் விளக்கி பேசியதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு இயக்கங்களின் ஆதரவோடு அந்த நடைபயணம் என்பது பதினைந்து நாட்கள் தொடர்ந்து நடந்து முடிந்தது. அதனுடைய நிறைவாக அன்றைய முதல்வராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் எங்களுடைய அன்பு தலைவர் சம்பத் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு சென்று எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். இந்த அன்றைய தினம் அதிமுக ஆட்சி காலத்திலே சாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெறவே இல்லை என்ற கருத்தை வலுவாக அன்றைய ஆட்சியாளர்கள் முன்வைத்தார்கள். ஆனாலும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சைதாப்பேட்டையிலே எங்களுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் சுபாஷினி அலி அவர்கள் போராட்டத்திலே கலந்து கொண்டார். சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சொல்லி ஒரு மிக பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்தி முடித்தோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்திலே ஒரு சிறப்பு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சாமுவேல்ராஜ் தலைமையிலே அந்த சிறப்பு மாநாடு நடைபெற்றது. கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் மற்றும் தலித் உரிமை செயல்பாட்டாளர்கள் அனைவரும் அந்த போ அந்த சிறப்பு மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டை தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசாங்கத்திற்கு நாங்கள் முன்வைத்தோம். அது மட்டுமல்ல, இன்று வரை பல்வேறு போராட்டங்களை, கருத்தரங்குகளை, பிரச்சாரங்களை தமிழக மக்கள் மத்தியிலே சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் ஏன் தேவை என்பதை மக்களிடம் விளக்கி பல்வேறு பிரச்சாரங்களை இன்றைக்கு வரை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே தமிழக முதல்வரது இந்த அறிவிப்பு என்பது நிச்சயமாக கடந்த பத்தாண்டு காலம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த ஆணையம் மிக சிறப்பான முறையிலே துரிதமாக செயல்பட்டு பல்வேறு அமைப்புகளின் ஆலோசனைகளை கேட்டு இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஏனெனில் கடந்த காலத்திலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேசிய மகளிர் ஆணையம் இந்த ஒரு சட்ட முன்மொழிவை கொடுத்திருக்கின்றது. அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்திய சட்ட ஆணையம் இந்த சிறப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை ஒரு அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருந்த தோழர் ஏ சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு தனிநபர் சட்ட முன்வரவை முன்மொழிந்திருக்கின்றார். அதே போல தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தலையிட்ட விமலா தேவி வழக்கிலே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ராமசுப்பிரமணியம் அவர்களுடைய உத்தரவு என்பது இந்த சிறப்பு சட்டத்தினுடைய அவசியத்தை உணர்த்துகின்றது. இப்படி அதே போல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு ஒன்றும் இதுபோன்று சாதிய ஆணவ படுகொலைகள் என்பது இந்தியாவினுடைய அவமானம், எனவே உடனடியாக சாதிய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டிலேயே உச்சநீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இப்படி ஏராளமான அறிக்கைகள், தீர்ப்புகள், தனிநபர் மசோதாக்கள் என்று ஏராளமான மசோதாக்கள், அறிக்கைகள் இருக்கின்றது. அதே போல இந்த ஆணையம் இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்று ஏராளமான அமைப்புகள் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்திய பல்வேறு அனுபவங்களை கொண்ட அமைப்புகளையே அமைப்புகளிடம் கருத்துக்களை கேட்டு இந்த ஆணையம் மிக விரைவிலே புதிய சட்டத்திற்கான ஆலோசனையை கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும். அதற்கு முன்னதாக இந்த சிறப்பு சட்டத்திற்கான தயாரிப்பை இந்த ஆணையம் தயார் செய்து செய்ய வேண்டும் என்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.